Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவு டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு வீடியோ பதிவு. ஸோ கரெக்டாக எக்ஸாமுக்கு வந்து ஜூன் 9ஆம் தேதி எக்ஸாமு. இன்னும் ஒரு 3 வாரங்கள் கூட டைம் இல்லை. சரி, ஓகே. இப்போ எல்லாருக்கும் வந்து மனசுக்குள்ளே இந்த ஒரு ஃபீல் வந்து வந்திருக்கணும், ஓகேங்களா? எல்லாருக்கும் கிடையாது, ஒரு 90% ஓகேங்களா? என்ன வந்திருக்குன்னா, Confident Level வந்து குறையிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வந்திருக்கும். 90% ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து வந்திருக்கும். ஸோ இந்த Confident Level வந்து ரொம்ப லோவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே நினைக்க தோணும். சார் Confident Level ரொம்ப கம்மியாக இருக்குது சார், ஒரு மாதிரி மைண்டெல்லாம் பிளாங்காக இருக்குது, படித்ததெல்லாம் வந்து புதுசாக படிக்கிற மாதிரி இருக்குது, மறக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ உள்ளுக்குள்ளே ஒரு ஷிவரிங்காக இருக்குது, ஒரு ஃபியராகவே வந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணும். இது படித்தா அது பற்றின நினப்பு, அதை படித்தா இன்னொரு சப்ஜெக்டை பற்றின நினப்பு. ஸோ நான் என்னோடய மனசை வந்து தாவிக்கிட்டே இருக்கிறேன். அதை நினைக்கும் போது டக்குன்னு அழுக வருது, இன்னும் இவ்வளோ படிக்கணுமான்னு நினைக்கும் போது அழுக வருது. ஸோ இது எல்லாமே உங்களுடைய Confident Level இல் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக லோ ஆக்கும், ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நான் வந்து இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்களுடைய Confident Level இல் வந்து தூக்கிட்டு போய் உச்சத்தில் வைக்க முடியாது. அது நடக்காது, சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா அதை பண்ணுறதுக்கான நாட்கள் இங்கே கிடையாது. ஸோ ப்ராக்டிக்கலாக நான் பேசுகிறேன், ஓகேங்களா? ஏன்னா நம்ம உங்களோட Confident Level நான் அதிகமாக்குறேன், உங்களோட Confident Level இல் நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றுறேன் அப்படிங்கிறதுக்கான காலகட்டங்கள் இல்லை, ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் நான் இப்போ தான் படிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன், நான் படித்தே 1 வீக் தான் ஆகுது அப்படிங்கிறவங்க, எனக்கு இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து இன்னும் 20 நாள் தான் இருக்குது, எப்படி சார் நான் படிக்கிறது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா, ஓகே இந்த வீடியோ பதிவு பாருங்கள், இந்த வீடியோ பதிவுக்கு அப்புறம் நீங்கள் பாருங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா காலகட்டங்கள்ங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை எப்படி 20 நாளில் என்ன பண்ண முடியும்? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட Confident Level லோவாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா, ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் பர்சனலாக மைண்டில் எடுத்துக்கங்க. என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஒன்றும் இல்லை, இந்த Confident Level நீங்கள் குறைக்கிறதுனால, அதாவது உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு பயம் ஃபியரிங் எல்லாம் வருதுல்ல, எதனால் அது வருதுன்னா, இதை விட்டுட்டா அடுத்து நம்மளுடைய ஃப்யூச்சர் என்ன ஆகும், அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து நம்ம லைஃப் எப்படி இருக்கும், எப்படி இதை நான் வந்து ஃபேஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு பயத்தை முன் வச்சு தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அழுக வர்றதுக்கான ரீசன். இது மாதம் மாதம் நடக்கிற எக்ஸாமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஓகே. இல்லை இந்த வருஷம் எக்ஸாம்னா மறுபடியும் அடுத்த வருஷம் 1 இயர் நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த எக்ஸாமுக்காக நம்ம அகைன் வெயிட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து ஸோ இன்னும் இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குது, இதை விட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். பட் என்னென்னா ஒரே ஒரு விஷயம் ப்ராக்டிக்கலாக என்னென்னா, நீங்கள் இயல்பாக நீங்கள் ஒரு மனசுக்குள்ளே ஒரு இயல்பான ஒரு பர்சனாக ஒரு கொஸ்டினை ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ஒரு பயத்தோடு வந்து ஒரு கொஸ்டினை ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, கேஷுவலாக ஒரு கொஸ்டின் எடுத்து நீங்கள் சும்மா அட்டன் பண்ணி பாருங்கள். சும்மா ஒன்றும் இல்லை, ஒரு கேஷுவலாக இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்களேன், நாளைக்கு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் கொடுக்குறாங்க, நாளைக்கே உங்களுக்கு எக்ஸாம்னு வச்சுங்களேன். இல்லை இப்போ வீடியோ பேசி நான் வீடியோ கேட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்கள் கையில் நான் ஒரு கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமோடைய கொஸ்டின் பேப்பரே உங்களுக்கு நான் வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் உங்கள் கையில் கிடைக்குது. நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்க. அப்போ வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் நார்மலாக எழுதுறீங்க. ஓகே சும்மா எழுதி பார்க்கலாம் அப்படின்ட்டு எழுதுறீங்க. இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கும் நீங்கள் பயத்தோடையும் ஒரு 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 விதமான ஃபியரிங், அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்களே, ஸோ பிளாங்காக இருக்குது, ஒரு மாதிரி அழுகெல்லாம் வருது அப்படின்னு சொல்லுவீங்கள்ல, அந்த அந்த அதாவது Confident Level லோவாக இருக்குதுன்னு சொல்லுவீங்களே, அந்த லெவலோட ஒரு மாதம் கழித்து ஜூன் 9ஆம் தேதி போய் எழுதக்கூடிய எக்ஸாமில் வரக்கூடிய ரிசல்ட்டும் பயங்கரமாக டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ எடுக்கிற மார்க்கை விடவே நீங்கள் ஜூன் 9ஆம் தேதி எடுக்கக்கூடிய மார்க் வந்து ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ரீசன் என்ன, நீங்கள் எவ்வளோ தான் படிச்சுட்டு போனாலும் உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபாக ஒரு சில விஷயங்கள் நீங்கள் மனசில் எடுத்துக்கிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, ஓகே இதுதான் நடைமுறை, இதுதான் நடக்கும், இந்த 20 நாளில் இதுதான் பண்ண முடியும் அப்படின்னு அக்செப்ட் பண்ணணும். புரியுதுங்களா? அந்த 20 நாளில் நான் வந்து இந்த 20 நாளில் எல்லாத்தையும் வந்து பார்த்தா நான் புதுசாக மறுபடியும் படித்து எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணி அப்படிங்கிறது பண்ண முடியாது. இந்த 20 நாளில் என்ன பண்ண முடியும்? இந்த 3 வாரங்களில் நான் என்னால் என்ன பண்ண முடியும், நான் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கேன், இந்த 3 வாரத்தில் எக்ஸ்ட்ரா நான் என்ன பண்ண முடியும், ஓகே இதெல்லாம் பண்ண முடியுமா, அதெல்லாம் நான் பண்ணுறேன், அவ்வளோதான். இது இது அது பண்ணுறதே வந்து எப்படின்னா, இதெல்லாம் நான் பண்ணுறேன், ஓகே, அது அதில் வரக்கூடிய ரிசல்ட்டு எனக்கான ரிசல்ட்டு, அவ்வளோதான். அதை மனசை வந்து எப்போ நீங்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அப்போ உங்களோட Confident Level வந்து பார்த்தோன்னா அதிகமாகாது, மெயின்டைன் ஆகும். அதாவது ஒரு மீடியமாக மெயின்டைன் ஆகும். அது என்ன பண்ணுன்னா, இப்போ நீங்கள் ஒரு 150 கேள்வி நீங்கள் கரெக்டாக போடுறீங்க அப்படின்னா ஒரு 160 கேள்வி கரெக்டாக போடுறதுக்கு அது கரெக்டாக வந்து அந்த பாதையை அமைச்சு கொடுக்கும். அந்த 10 மார்க் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு பாதை அமைச்சு கொடுக்கும். ஏன்னா உங்கள் மைண்டு தெளிவாக இருக்கும்போது கொஸ்டின்ஸ் நீங்கள் தெளிவாக அட்டன் பண்ணுவீங்க. ஒரு சில கேள்வி தெரியாத கேள்வி வரும்போது கூட உங்கள் மைண்டு வந்து அந்த கேள்விக்கு ஏதாவது ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை வந்து பேஸ் பண்ணி அந்த ஆன்சரை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க. நம்ம மைண்ட் இருக்குல்லப்பா, நம்ம மைண்டு தெளிவாக இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்கள் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரோட்டில் நம்ம திடீர்னு நடந்து போயிட்டுருப்போம். ஆனால் எதுக்கோ கடைக்கே போகிறோம்னு வச்சிங்களேன், ஒரு மளிகை கடைக்கு பால் வாங்க போகிறோம். பால் வாங்க போகிறப்ப அந்த கடையெல்லாம் தாண்டி நான் பாட்டு போயிட்டுருப்போம். இல்லையா ஆப்போசிட்டில் சம்மந்தமே இல்லாமல் ஒரு ரோட்டில் போயிட்டுருப்போம். பாதி தூரம் போனதுக்கப்புறம் தான் ஆமாம் நான் எதுக்கு இந்த ரோட்டில் வந்தேன், என்ன வாங்க வந்தேன் அப்படின்ட்டு நம்ம அப்போ தான் யோசிக்க ஆரம்பிப்போம்.
இப்போ நீங்கள் வீட்டிலேயே இருப்பீங்க, திடீர்னு கிச்சனுக்குள்ளே போவீங்க. கிச்சனுக்குள்ளே போய்ட்டு யோசிப்போம், ஆமாம் நான் என்ன தேட வந்தேன், என்னமோ தேட வந்தேனே என்ன, அதை யோசிக்கிறோம். ஏன்னா மைண்டு வந்து வேற எங்கேயோ ஓடிட்டுருக்கு, உங்களுக்கு வேற எங்கேயோ சிந்தனைகள் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் நம்ம கரண்ட்டாக நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு உண்டான அந்த பதில் வந்து உங்களுக்கு டக்குன்னு வந்து கிடைக்காது. அதுதான் இந்த இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயமும் அதே மாதிரி தான். நீங்கள் உங்கள் மைண்டை தெளிவாக வச்சுக்கிட்டு ஒரு சில விஷயங்கள் நீங்கள் அக்செப்ட் பண்ணணும், நடைமுறையை அக்செப்ட் பண்ணுங்க. அதான் ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, நான் எப்பவுமே சொல்லுவேன்ல, ரெண்டு விஷயத்தை நீங்கள் வந்து லைஃப் லாங் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக உங்கள் லைஃப் வந்து பார்த்தோன்னா ஒரு பாசிட்டிவாக வந்து நோக்கி போகும். என்னென்னா, ஃபஸ்ட்டு விஷயம் அக்செப்ட் the situation. சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணு, இல்லையா சுச்சுவேஷனை சேஞ்ச் பண்ணுங்கள். ஒன்று, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணும், சுச்சுவேஷனை சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணும். சேஞ்ச் பண்ண முடியலன்னா அக்செப்ட் பண்ணும். இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஸோ நம்ம இப்போ என்ன சொல்கிறேன், இப்போ 21 நாள் இருக்குது. இந்த 21 நாளில் நம்ம என்ன பண்ண முடியும்? ஓகே, இந்த 21 நாளில் நான் இது இவ்வளவு நான் படிச்சிருக்கேன், மீதி என்னால் இவ்வளவு வந்து பண்ண முடியும், இவ்வளோ பண்ணிவிட்டு என்னால் இவ்வளோ ரிவிஷன் பண்ண முடியும், என்னால் ரிவிஷன் வந்து இப்படி தான் பண்ண முடியும். நான் உட்காந்து பொறுமையாக நிதானமாக இப்போ ஒரு பாடத்தை எடுத்துகிட்டு அந்த பாடத்தை விரிச்சிட்டு அந்த பாடத்தை வந்து பார்த்தோன்னா நான் வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்த்து பார்த்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்தோன்னா சார் 2 நாளைக்கு ஒரு பாடம் நான் மெதுவாக ரிவிஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு வந்து பத்தாது. இப்போ போய் உட்காந்து நோட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன்னா எப்படி இருக்கும்? ஒரு பாடம் ஃபுல்லாக இப்போ தான் புதுசாக ஒரு பாடத்துக்கு நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறீங்க, அது மாதிரி ஒவ்வொரு பாடமும் ஒரு 50 பாடம் நோட்ஸ் எடுக்கணும்னா அது இப்போ பண்ண சாத்தியமாகுமா? 50 பாடத்தை நீங்கள் 20 நாளில் நோட்ஸ் எடுத்துட முடியுமா? நோட்ஸ் எடுக்க தான் முடியுமே தவிர படிக்க முடியாது. படிக்க முடியுமே தவிர ரிவிஷன் பண்ண முடியாது. ரிவிஷன் பண்ணாலும் எக்ஸாமில் கரெக்டாக கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லாமே அறக்க பறக்க பண்ணியிருப்பீங்க, ஒரு தெளிவு நிதானம்ங்கிறது இருந்திருக்காது. அப்போ என்னென்னா இந்த சூழ்நிலையை நம்ம என்ன பண்ணணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். இதுதான் சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில் நான் இதுதான் பண்ண முடியும். இப்போ நம்ம ஏன் வந்து ஒரு பாடத்தை வந்து நான் வந்து இப்போ ஒரு பாடத்தை ரிவிஷன் எப்படி கொடுக்குறேன், உட்காந்துருக்கேன் சேரில் உட்காந்துட்டு அந்த பாடத்தை நான் புக்கில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸை உங்கள் காதில் ஒலிக்கிறேன். இது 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 வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் பண்ண முடியும். கடைசி நேரத்தில் என்னோடய கான்செப்ட் என்னென்னா, கடைசி நேரத்தில் நீங்கள் உங்களுடைய புத்தகத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணி அது என்னென்னு நீங்கள் புரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் அதை படித்து அதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுங்கிறது இப்போ டைம் கிடையாது. அப்போ நான் சொல்கிறத நீங்கள் காது வழியாக கேளுங்க, வேறு வழி இல்லை. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ ஒரு படம் 3 மணி நேரம் படம் பார்க்குறீங்க. அந்த 3 மணி நேர படத்தை ஓகே, அந்த 3 மணி நேர படத்தை நான் ஒரு அந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த கதையை வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன், ஒரு புத்தகமாக உங்கள் கையில் நான் கொடுக்குறேன். நீங்கள் அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கதையை நீங்கள் அதே தான். நீங்கள் ஒரு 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 படம் இருக்குப்பா, அந்த படம் வந்து என்ன பண்ணுற புத்தகமாக நான் 3 மணி நேர படத்தை நான் புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கதையாக இருக்குது, அந்த கதையை தானே நான் வந்து படமாக எடுத்திருக்கேன்னு வச்சுங்களேன். நீங்கள் படம் பார்க்குறது ஈஸியாக, இல்லை அந்த புத்தகத்தில் வந்து படித்து அதுக்கப்புறம் அந்த கதையை வந்து முடிக்கிறது ஈஸியாக? எது நீங்கள் ஈஸியாக நீங்கள் டக்குன்னு வந்து உங்கள் மைண்டில் பதியும், எவ்வளோ எது ஈஸியாக முடியும்? ஃபஸ்ட்டு எது ஈஸியாக முடியும்? அந்த படத்தில் பார்க்குறது தான்.
ஏன்னா புத்தகத்தில் தொடர்ந்து உங்களால் படிக்க முடியாது, படித்தாலும் அந்த கோர்வை உங்களுக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு பண்ண முடியாது. அப்போ ஆல்ரெடி நான் படித்தேன், ஆல்ரெடி நான் கதையை வந்து படிச்சிருக்கேன். அப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், புத்தகத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கட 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 கடன்னு அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் படித்து அந்த கோர்வையை புரிஞ்சுக்கிறதுக்கான டைமை நான் அந்த இடத்துல சேவ் பண்ணுறேன். அப்போ அந்த ஷார்ட் டைமில் நான் இதை உங்களுக்கு பண்ணுறேன். ஓகே, நீ அடுத்த டைம் நீ வந்து எப்படி வேணால் பண்ணிங்க, இந்த டைம் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை காதில் கேட்டு. நம்ம எக்ஸாம் ஹாலில் நம்ம கடைசி நேரத்தில் டே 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 இந்த 2 கேள்வி வந்து சொல்கிறாம்பாங்க. அந்த 2 கேள்வியோட கதையை மட்டும் அந்த ஃப்ரெண்டு சொல்லுவான். அதை கேட்டுட்டு அந்த 10 செகண்டில் அந்த ஒரு கடைசி ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். அந்த 10 நிமிஷத்தில் வந்து அந்த தமிழ் இரண்டாம் தாளோட கட்டுரையெலாம் வந்து சொல்லுவான். டே கட்டுரை, அந்த தமிழ் இரண்டாம் தாளில் கட்டுரை ஒன்று கேட்பாங்க. இல்லை கட்டுரைன்னு இல்லாமல் அதுக்கப்புறம் கதை பகுதின்னு ஒன்று கேட்பாங்க. துணைப்பாடம்னு என்னமோ வரும் சம்திங், ஓகேங்களா, ஞாபகம் இருக்குது. அந்த கதையெல்லாம் வந்து சொல்லுவான், ஓகேங்களா. அறிவுள்ள சிறுவன், ஏன்னா ஞாபகம் இருக்குது, அறிவுள்ள சிறுவன், ஓகேங்களா, அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில சில கதைகள்லாம் இருக்கும். அதில் வந்து இந்த கேரக்டர் இந்த கதைடான்னு சொல்லுவோம். அதை வச்சு நாங்கள் போய் எழுதிட்டு வருவோம். நம்ம ஜஸ்ட்டு 10 நிமிஷம் தான் இருக்கும், 6-7 கதை சொல்லி விட்டுருவோம். அதை வச்சு நம்ம எழுதிட்டு வந்துடுவோம். ஸோ ஏன்னா கேட்குறதுக்கான பவர் அவன் புத்தகத்தில் படித்து அவன் தெளிவாக இருக்கான். அவங்ககிட்ட சொல்கிறான், நீங்கள் கேட்டுட்டு அந்த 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 நேரத்தை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க, அவ்வளோதான். அதே கான்செப்ட் தான் இங்கே. நீங்கள் படிச்சிருக்கீங்க, எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ புத்தகத்தில் பார்த்து நோட்ஸ் எடுத்து படித்தது ஓகே. எக்ஸ்ட்ரா நான் என்ன பண்ண முடியும், இதுதான் பண்ண முடியும், ஓகே இதெல்லாம் பண்ணுங்கள். அதுதான் இது. இந்த ஸ்டாண்டர்டை இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்க சார், இப்போ இவ்வளோ பண்ணிவிட்டு போய் எக்ஸாம் எழுதுகிறோம், எனக்கு கிடச்சிடுமா, இப்படி பண்ணுறதுனால எனக்கு கிடைக்குமா? சரி ஓகே, கிடைக்கலனே வைங்க. அதனால் என்ன, நீங்கள் கிடைக்கல ஓகே, அதுக்காக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இந்த 30 நாள் நீங்கள் இந்த 20 நாள் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் விட்டுருவீங்களா? ஆமாம் சார், இப்படி தான் கிடைக்காது, அப்போதேக்கு இந்த தேவையில்லாமல் இந்த 20 நாள் படிச்சு நீ அப்படி நினச்சிங்க அப்படின்னா எப்போவுமே நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வேலை முடியாது. நான் இப்போவும் நான் சொல்கிறேன், இந்த மைண்ட் தாட் இருக்கிற வரைக்கும் நீங்கள் கன்ஃபார்ம், நான் வேணால் எழுதி கொடுக்குறேன், உங்களால் எக்ஸாமில் பாஸ் பண்ணவே முடியாது. இந்த மைண்ட் தாட் இருந்துச்சு, இந்த 20 நாள் ஏங்க சார் நான் தேவையில்லாமல் என்னுடைய எனர்ஜி வேஸ்ட் பண்ணிக்கிட்டு நான் தான் இந்த எக்ஸாம் வந்து சரியாக பண்ணலையே, இன்னும் இவ்வளோ படிக்க வேண்டியது இருக்குது, எப்படி தான் இந்த எக்ஸாம் எனக்கு வந்து புட்டுக்கும், நான் ஏன் தேவையில்லாமல் படிச்சுட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்து வரக்கூடிய எக்ஸாம் குரூப் 4ல் ஒரு 1 இயர் இல்லை 2 வருஷம் கழிச்சு எக்ஸாம் வந்தாலும் சேம் இதே ஸ்டேஜில் நிற்பீங்க. இதே மாதிரி 20 நாள் வரும்போது நீங்கள் என்ன மனநிலையில் இப்போ இருக்கீங்களோ, ஐயோ நான் அவ்வளோ படிக்கணும், ஓ இந்த எக்ஸாம் அவ்வளோதான் அப்படின்ட்டு நீங்கள் திரும்ப விடுவீங்க. ஏன்னா உங்களோட மனசு இந்த 20 நாள் நம்மளோட பெஸ்ட்டு நம்ம கொடுத்துட்டு வரும்போது தான் அதில் இருக்கக்கூடிய குறைகள் நிறைகள் எல்லா விஷயங்களும் எல்லாமே தெரிஞ்சுப்பீங்க. யாருக்கு தெரியும் இந்த எக்ஸாம் நீங்கள் கொடுக்குற எழுதக்கூடிய எக்ஸாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குன்ட்டு ஆண்டவன் எழுதி வச்சுருந்தானா அது நடக்கும். உங்களுக்கு சாதகமாக கொஸ்டின்ஸ் அமைச்சிருக்கலாம், உங்களுக்கு ஃபேவராக எல்லாம் அமைகிற மாதிரி அவர் எல்லாமே பண்ணி வச்சுருக்கலாம். நீங்கள் அதுக்கு வந்து ஒத்துழைக்கலை அப்படின்னா நட்டம் யாருக்குன்னா உங்களுக்கு தான்.
அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய வேலை என்ன, எக்ஸாம் இதுக்குள்ளே நுழைஞ்சிருக்கோம், இது படிக்க வந்திருக்கோம், யாருக்காகவும் எல்லோரும் திட்டு வாங்கிட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து சகிச்சுக்கிட்டு எவ்வளோ விஷயங்கள் கடந்து வந்து இந்த ஏஜ்லேயும் பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கிட்டு நமக்காக வந்து நம்ம நிறையா விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு வந்திருக்கோம். வரும்போது இங்கே வந்ததுக்கப்புறம் எந்த ஐயோ அப்படின்னு நம்ம புலம்புறதுல வந்து என்னென்னா, அது மற்றவங்களுடைய வாய் பேச்சுக்கு நம்ம தீனி போடுற மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக இருங்க, இந்த எக்ஸாம் எனக்கு சாதகமாக அமையுங்கிற ஒரு நம்பிக்கையோடவே எழுதிட்டு வாங்கன்னு நான் சொல்கிறேன். இந்த எக்ஸாம் நான் எவ்வளோ பண்ணுறேனோ அது எனக்கு சாதகமாக அமையும். நான் என்ன அங்கே எழுதிட்டு வரணும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ படிச்சுட்டு நான் எழுதிட்டு வரணும், அது எனக்கு கண்டிப்பாக எனக்கு சாதகமாக அமையுங்கிற ஒரு மனசில் ஒரு உறுதியை வைங்க. ஏங்க என்ன ஆகிட போகுது, நான் என்ன கேட்குறேன், என்ன ஆகிட போகுது? நீங்கள் நினைப்பீங்க சார் இந்த எக்ஸாம் விட்டேன் என் லைஃபே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போதைக்கு மைண்டில் தோன்ற விஷயங்கள் தான். எவ்வளோ விஷயங்கள் வந்து ஐயோ இப்படி நடந்துருச்சுன்னா என் லைஃப் அவ்வளோதான், நான் என்ன ஆவனே தெரியாதுங்கிற விஷயங்கள்லாம் கடந்து வந்துட்டோம். நம்ம இதெல்லாம் எவ்வளவோ பார்த்துட்டோம், எவ்வளவோ பார்த்துட்டு தான் இந்த இடத்துல நிற்கிறோம். டிஎன்பி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சாதாரணமாக அப்படியே மேலோட்டமாக எங்கேயும் யாருக்கிட்டையும் வந்து அடி வாங்காமல் எங்கேயும் யாருக்கிட்டையும் வந்து திட்டு வாங்காமலாம் வந்தது கிடையாது. பல கஷ்டத்தை தாண்டி பல பேரோட திட்டு எவ்வளவோ தாண்டி தான் இங்கே நிற்கிறோம். மனசளவில் வந்து நம்ம எவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து பக்குவப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது என்ன அடுத்து என்ன நடந்துட போகுது? எப்பா ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு 4 நாள் முன்னாடி ஒரு நியூஸ் பார்த்தேன். ஒரு கர்ப்பிணி பெண்ணு ட்ரெயினில் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக அதை பாத்ரூம் போயிட்டு அங்கே வந்து தண்ணி அந்த இதில் வாஷ் பண்ணுறதுக்கு நின்றுட்டுருக்காங்க, தவறி விழுந்துட்டாங்க. வளகாப்பு முடிஞ்சு வர டைமில் நியூஸ் பார்த்துருப்பீங்க. ட்ரெயின்லேருந்து விழுந்து அந்த பொண்ணு இறந்துட்டாங்க, அந்த குழந்தை இறந்துட்டாங்க. என்ன அவ்வளோதான் வாழ்க்கைங்கிறது, அவ்வளோதான் வாழ்க்கைங்கிறது. பாருங்கள் எப்படி பாருங்கள், யாருக்கு என்ன நடக்கும் எப்போ எது நடக்குங்கிறது தெரியாது, அவ்வளோதான். இதுக்கு மத்தியில் நாம் எதுக்கு ரொம்ப ஓவராக வந்து நம்ம ஐயோ ஒன்றும் கிடையாது. யாருக்கு என்ன எது நடக்குமோ அதுதான் நடக்கும், அதில் மாற்றங்கிறது கிடையாது. நாம் என்ன இதுக்குள்ளே வந்திருக்கோம், நம்மளுடைய முயற்சி நம்ம கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? நமக்கு என்ன நடக்குமோ அது கண்டிப்பாக நமக்கு எப்போ எது வந்து சேரணுமோ அது கண்டிப்பாக நமக்கு வந்து சேரும். நாம் அதுக்காக நம்மளோட முயற்சியை எந்த இடத்துலையுமே நம்ம விட்டுறக்கூடாது. ஒரு பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் வந்து இப்போ ரொம்ப முடியாமல் ஒருத்தர் இருக்காங்க. சரி ஓகே, இனிமேல் இவர் வந்து பொழைக்க மாட்டாருன்னு நம்ம வந்து விட்டுருவோமா? நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு கடைசி மூச்சு வரைக்கும் நம்மளால் எவ்வளோ முயற்சி பண்ணுறோமோ பண்ணுறோமில்ல, அதே மாதிரி தான் இங்கே நமக்கு டிஎன்பிசியோடைய ஒரு மூச்சு அப்படிங்கிறது அதை சுற்றி இருக்குது அப்படின்னா அது வரைக்கும் நம்மளுடைய முயற்சி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த முயற்சியில் நம்ம ஒரு திருப்தியாக நம்ம கொடுக்கணும். திருப்தி மீன்ஸ் எப்படின்னா, கண்டதை யோசிக்க வேணாம், என்ன நடக்குமோ அதான் நடக்கும். இந்த எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டதுக்கப்புறம் என்ன நடக்குமோ அதான் நடக்கும். ஜூன் 10ஆம் தேதி உங்கள் மனநிலை எப்படி இருக்குமோ, நீங்கள் இப்போ ரொம்ப புலம்பிக்கிட்டு அப்படி இப்படின்னு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஜூன் 10 எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும்.
புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன், எனக்கு கிடைக்காது நான் ஏன் படிச்சுக்கிட்டு அப்படின்னு நீங்கள் விட்டுட்டு நீங்கள் ஜூன் 10ஆம் தேதி எப்படி இருப்பீங்க? இதே மாதிரி தான் இருப்பீங்க. ஆனால் ஒரு யூஸ் இருந்திருக்காது. ஆனால் இதே எக்ஸாம் வந்து நம்ம என்னோடய பெஸ்ட் நான் கொடுக்குறேன் சார், சூப்பர் பெஸ்ட்டு நீங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு அவனும் அந்த எக்ஸாம் விட்டுட்டானே வச்சுங்களேன். ஆனால் ஜூன் 10ஆம் தேதி அவர் மன நிறைவோடு அடுத்த எக்ஸாம் படிப்பான். ஏன்னா அவன் வந்து பார்த்தோன்னா, ச்சே நான் படித்தா நல்லா வாங்கியிருக்கல, 10 மார்க்கில் தானே விட்டேன், 5 மார்க்கில் தானே விட்டுருக்கேன், ச்சே இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருக்கலாமே. அப்போ நம்ம என்ன, நம்ம ஒழுங்காக உட்காந்து கான்ஃபிடண்ட்டாக நம்ம கடைசி வரைக்கும் முழு மூச்சு கொடுத்து படித்தா நல்ல மார்க் எடுக்கலாமே அப்படின்னு அவன் ஒரு மனநிறைவோடு அடுத்தது ஸ்டார்ட் பண்ணுவான். நீ மனக்குறைவோடு ஸ்டார்ட் பண்ணுவ. இதுதான் வித்தியாசம் அவனுக்கும் உனக்கு உண்டானது. அடுத்த குரூப் 2ல அவன் விட மாட்டான். அந்த கான்ஃபிடன்ட் லெவலை தூக்கி அப்படியே குரூப் 2ல் போடுவான். அந்த குரூப் 2 அவன் அடித்து காட்டுவான். அப்போ நினைப்பான் அவன், அப்போ நான் அந்த நாள் 20 நாள் நான் வந்து ஒழுங்காக உட்காந்து படித்ததுனால தான் எனக்கு என்னை பற்றி தெரிய வந்துச்சு, எனக்குன்னு ஒரு திறமை இருக்கும்ல அது வெளிப்பட்டுச்சு. எந்த நேரத்தில் எது வேணால் நமக்கு மேஜிக் நடக்குங்கிற ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை அப்படியே குரூப் 2ல் அப்ளை பண்ண எனக்கு கிடச்சிருச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நான் தான் சொல்கிறேன்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். அது குரூப் 4லேயும் நடக்கலாம், குரூப் 2லேயும் நடக்கலாம். நான் அதுக்காக தான் சொல்கிறேன், உங்களோட பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுங்க, வருத்தப்படாதீங்க. இவ்வளோ தான் படிக்கணும்னா அவ்வளோ தான் படிக்க முடியும், இவ்வளோ தான் ஃபோக்கஸ் பண்ண இவ்வளோ தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். இருக்கிற காலகட்டத்தில் இதான் பண்ண முடியும். சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணுங்கள், மூவ் பண்ணுங்கள், பயந்துக்காதீங்க, கான்ஃபிடண்ட்டாக இருங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ பதிவு பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் உங்களுக்கு Confident Level ஏற விட்டுனாலே போதும் எனக்கு. ரொம்ப ஹையில் தூக்கி வைக்க முடியாது. ஓரளவு உங்கள் மைண்டில் கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஓகேப்பா. இப்போ நம்ம சொல்லுவாங்க, ஒரு கால் உடஞ்சிருச்சு, இந்த கால் வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக ஃப்ராக்ஷன் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணியிருக்கேன், முதலுதவி தான் நான் பண்ண முடியும், நான் அதை சரி பண்ண முடியாது. சரி பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் முதலுதவி மட்டும்தான் அப்பப்போ நான் கொடுப்பேன். நான் அதோட வீடியோ பதிவு தான் இது. கிளியராக? ஸோ நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக போங்க, மனநிறைவோடு இந்த எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. எல்லாமே நமக்கு சாதகமாக இந்த வருஷம் எக்ஸாம் அமையும், அமையும், அமையும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.